அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹூக்கே. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில ஹைபர் போரை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவில் விஷம் கலந்ததை பற்றி பார்க்க போறோம். ஹைபர் போரில் வெற்றியடைந்த பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் முழு நிம்மதி அடைந்தார்கள். பின்பு ஒரு சம்பவம் நடக்கிறது. யூத பெண் ஒருத்தி ஜைனப் பின் ஹாரிஸ் என்பவள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்தளிக்க விரும்புவதாக அழைப்பு விடுக்கிறாள். நபிகளாரும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். நபியவர்களை கொலை செய்வதற்காக ஒரு ஆட்டை அறுத்து அதில் விஷம் கலந்து சமைத்தாள். பின்பு நபியவர்கள் அவர்களுடைய தோழர்களை அழைத்து கொண்டு விருந்துக்கு வருகிறார்கள். அமர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இறைச்சிய வாயில் வைத்ததுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷம் கலந்ததை கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அந்த இறைச்சி துண்டை கீழே துப்பி விட்டார்கள். பின்பு நபி தோழர்களை இதை சாப்பிட வேண்டாம் என்று தடுக்கவும் செய்றாங்க. அதை சாப்பிட்ட ஒரே ஒரு நபி தோழரான பிஷ்ர் இப்னு பரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் அந்த விஷம் தாக்கிய உணவை சாப்பிட்டு இறந்து விட்டார்கள். பின்பு நபிகளார் அங்கு இருந்த யூதர்களை அழைத்து விசாரிக்கிறாங்க. அந்த இறைச்சியில விஷம் கலந்தீர்களா என்று கேக்குறாங்க. அப்பொழுது கூட்டத்திலிருந்த அந்த யூத பெண்மணி தைரியமாக முன்வந்து ஆம், கலந்திருக்கிறோம் என்று சொல்கிறாள். நபி அவர்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேக்குறாங்க. அதற்கு அந்த பெண்மணி, நீங்க உண்மையாகவே இறை தூதராக இருந்தா இந்த விஷம் உங்களை தாக்காது. உண்மையாகவே நீங்கள் இறை தூதர் தானா என்று சோதிக்க தான் நான் இப்படி செஞ்சேன் என்று சொல்கிறாள். இதை கேட்டு நபித்தோழர்கள் கொந்தளித்தார்கள். இவளை கொன்றுவிட வேண்டும் என்று நபிகளாரிடம் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்று சொல்றாங்க. இந்த விஷயத்தின் மூலமாக ஒரு நபித்தோழர் இறந்து விட்டதால அந்த பெண்மணிக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என்று நபித்தோழர்கள் வலியுறுத்துறாங்க. ஆனா நபிகளார் அந்த பெண்ணை மன்னித்து விட்டார்கள். நபிகளாருடைய இந்த நல்ல பண்பை கண்ட அந்த யூத பெண்மணி தான் செய்த காரியத்திற்காக ரொம்ப வருந்தினாள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, விஷம் வைத்த யூத பெண்மணியின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, விஷத்தினால் இறந்து போன நபித்தோழர் யார்? மூன்றாவது கேள்வி, அந்த யூத பெண்மணி எந்த இறைச்சியில் விஷத்தை கலந்தாள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.